உலகமெல்லாம் படியளக்கும் பரம்பொருளே, ஈரும்பு 8000 ஜீவராசிகளுக்கும் படியளக்கும் பரம்பொருளே, அதாவது கழுகு மலையை ஆளக்கூடிய பலீசூரனாகப்பட்டவன் பாதத்தில் சரணடைந்தேன் சுவாமி.
ஆளக்கூடிய பக்தா, என் பாதங்கள் சேமற்ற படினாலும் என்று என்றுமாக நலமறிந்து வாழ்வாய்.
சரி, அப்படியா?
உண்மைதான்.
அப்படி இருந்தாலும்
இருப்பினும் கோடான கோடி 8000 பக்தர்கள் தலை கீழாகவும் கால் மேலாக வைத்து என்ன தவம் புரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சரி,
இருப்பினும் அதுக்கு மேல் கடும் தவமாக புரிந்து என் அழைப்பட்டிருக்கிறாய். உமக்கு என்ன வேண்டும்?
ஓ, கோடான கோடி பக்தர்களும் சித்தர்களும் முனிவர்களும் அதாவது என்னை கோரி தவம் புரிந்திருக்கிறார்கள்.
தவம் புரிந்து கொண்டிருக்கிறார்.
அவர்களுக்கே நான் வந்து இன்னும் தரிசனம் தரவில்லை.
தரவில்லை.
ஆனால் உன்னுடைய பக்திக்கு மிகுந்து நான் இருக்கும் பொழுது உனது முன்னே வந்திருக்கிறேன்.
மிகுந்து
எதற்காக வந்திருக்கிறாய் என்று கேட்கிறாய்.
எதற்கு வந்திருக்கிறாய்?
ஐயா, எனக்கு சாகாத வர வேண்டும். ஐயா, எனக்கு சாகாத உடல் வேண்டும். ஐயா, எனக்கு குறையாத ஐயா செல்வம் வேண்டும். ஐயா பரம்பொருளே, உங்களிடத்தில் நான் 3 வரங்கள் வாங்க வந்திருக்கிறேன்.
என்னிடத்திலே 3 வரங்கள் வாங்க வர வேண்டும் என்று வந்திருக்கிறாய்.
ஆமா, சாகாத வரம், வேகாத உடல், குறையாத செல்வம், இப்பேற்பட்ட வரத்தை எனக்கு தர வேண்டும் சாமி.
உனக்கு என்ன வர வேண்டும்? சரி, வேக்காத உடல், குறையாத செல்வம். பக்தா, நீ கேட்கக்கூடிய வரங்கள் மூன்றும் ஒரு விசித்திரமாக இருக்கிறது. அதாவது சாக்காத உயிர், வேக்காத உடல், குறையாத செல்வங்கள். இப்படி 3 வரங்கள் நான் தர வேண்டும். அப்படி 3 வரங்கள் நான் தர வேண்டும் என்றால் இந்த நேரத்தில் எனக்கு சக்தி இல்லையப்பா.
நானே முதற் கடவுள்
சரி,
உண்மைதான்.
அப்படின்னு பீத்திட்டு இருக்கிற நான் கேட்ட வரத்தை
கொடுக்கறதுக்கு சக்தி இல்லையா?
சக்தி இல்லையா?
ஆறு.
பெரியவங்க சொல்லுவாங்க, சக்தி இல்லாமல் நீ எங்கே இருக்கிறாய்?